இன்றைய செய்திகளில் கனடா அமெரிக்காவுக்கு இடையிலான மோதல்கள் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவுக்கு புதிய ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்றவுடன் அவர் எடுத்த பல முடிவுகளில் முக்கியமான ஒரு முடிவு உலகளாவிய ரீதியில் அதிகமான வரி விதிப்பை ஏற்படுத்துவது என்பது தொடர்பாகத்தான். இந்த வரி விதிப்பு இப்ப குளோபலைசேஷனுக்குள்ள இருக்கின்ற இந்த வர்த்தக உடன்படிக்கைகள் மூலமாக நெகிழ்ச்சி தன்மை உள்ளதாக இருக்கிறது. இப்ப சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பொருட்கள் வருகின்றன, அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு பொருட்கள் ஏற்றுமதியாகின்றன, இந்தியாவிலிருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு வருகின்றன. இப்படி உலக நாடுகளிலிருந்து பல பொருட்கள் அமெரிக்காவுக்கு வருகின்றன. அமெரிக்கா இறக்குமதி பொருளாதாரத்தை நம்பியே காலம் கடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த வரி போர் மிக முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. ட்ரம்ப் அமெரிக்காவிலிருந்து கனடாவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு வரி விதிப்பு தொடர்பான நிலைமையை எடுத்திருக்கின்றார். இது எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், உண்மையிலேயே இது கனடாவுக்கும் பாதிப்பு தான், ஆனால் அதிகமாக அமெரிக்காவுக்கு பாதிப்பு. அமெரிக்க விவசாயிகள், வர்த்தகர்கள் இப்பொழுது மிகப்பெரிய சிக்கலில் அகப்பட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் பொருட்களில் மிக முக்கியமாக கனடா என்ன செய்கின்றது என்றால், சீனாவிலிருந்து பொருட்களை இறக்கி அங்கிருந்து உற்பத்தி செய்து கனடாவுக்கு அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. கனடா அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இதுதான் ட்ரம்புக்கு வந்த கோபம். ஆகவே அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருப்பது இப்பொழுது பெரும் ஒரு சர்ச்சை அல்ல, ஒரு பெரும் கலைபரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்றும், கனடாவின் நடவடிக்கையால் அமெரிக்கர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கனடா பிரதமர் ட்ரூடோ தெரிவித்திருக்கின்றார். இப்ப அமெரிக்காவும் கனடாவும் இந்தியாவும் சீனாவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த வரி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த அரசியல் ஆளர்கள், அரசியல் அறிவில்லாதவர்கள் செய்கின்ற வேலையால் நாங்கள் தான், பொதுமக்கள் தான் வரியை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆகவே அரசியல் போராட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது வரியை செலுத்த வேண்டியது பொதுமக்களை தவிர ட்ரம்ப் வந்து வரி செலுத்த மாட்டார், ட்ரூடோ வரி செலுத்த மாட்டார், மோடி வரி செலுத்த மாட்டார், அல்லது ஜி ஜின்பிங் வரி செலுத்த மாட்டார். வரி செலுத்துவது பொதுமக்கள். நாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும், வாங்குகின்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் அதிகமான வரியை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய இந்த மடத்தனமான அரசியல் சித்து விளையாட்டுக்குள் அகப்பட்டு போவது பொதுமக்கள் தான். ஆகவே கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் ட்ரூடோ தெரிவித்திருக்கின்றார், அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பதை தவிர வேற வழியில்லை என்று. ஒட்டோவாவில் செய்தியாளர்களிடம் பேசிய கனடா பிரதமர் ட்ரூடோ இரண்டு அண்டை நாடுகளின் முந்தைய வரலாற்றை நெகிழ்ச்சியோடு நினைவு கூர்ந்தார். அவர் குறிப்பிடும் பொழுது சொன்னார்,
From the beaches of Normandy to the mountains of the Korean Peninsula, from the fields of Flanders to the streets of Kandahar, we have fought and died alongside you. During your darkest hours, during the Iranian hostage crisis, those four hundred forty-four days we worked around the clock from our embassy to get your innocent compatriots home. During the summer of two thousand five, when Hurricane Katrina ravaged your great city of New Orleans, or mere weeks ago, when we sent water bombers to tackle the wildfires in California. During the day the world stood still, September eleventh, two thousand one, when we provided refuge to stranded passengers and planes, we were always there, standing with you, grieving with you, the American people. Together, we've built the most successful economic, military, and security partnership the world has ever seen, a relationship that has been the envy of the world. Yes, we've had our differences in the past, but we've always found a way to get past them. As I've said before, if President Trump wants to usher in a new golden age for the United States, the better path is to partner with Canada, not to punish us.
Normandy கடற்கரை முதல் கொரிய தீபகற்பத்தின் மலைகள் வரை, பிளாண்டர்ஸ் நிலப்பரப்பு முதல் கந்தகார் தெருக்கள் வரை உங்களின் இருண்ட காலங்களில் உங்களுடன் நாங்களும் இணைந்து போராடி இறந்திருக்கிறோம். ஆஹ் யுத்தத்தை சொல்றார். கடந்த காலங்களில் நமக்குள் வேறுபாடுகள் இருந்தன, ஆனால் அவற்றை கடந்து செல்வதற்கான வழிகளை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். நான் முன்பே கூறியது போல ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு பொற்காலத்தை கொண்டு வர விரும்பினால் அதற்கு சிறந்த வழி கனடாவுடன் கூட்டு சேர்வதை தவிர எங்களை தண்டிப்பது அல்ல. கனடாவுக்கு எதிரான வரி விதிப்பு அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை ஆபத்தில் ஆழ்த்தும். அமெரிக்க வாகனங்கள் உருவாக்கும் ஆலைகள் மற்றும் பிற உற்பத்தி வசதிகளை மூடுவதற்கு வழிவகுக்கும். அவை மளிகை கடையில் உங்களின் உணவுப் பொருட்கள் மற்றும் அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, கனடாவில் இப்பொழுது அமெரிக்கர்கள் மீதான வெறுப்பு அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. கடந்த இருபதாம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். அண்டை நாடான கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அவர் கூறி வருகிறார். இதற்கு கனடா அரசியல் தலைவர்கள் எல்லோரும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த சூழலில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நடைமுறை முதலாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக கனடா தலைநகரில் அவர் பேசும் பொழுது, புவியியல் காரணமாக அமெரிக்காவும் கனடாவும் அண்டை நாடுகளாக இருக்கின்றன. கடந்த கால வரலாற்றால் இரண்டு நாடுகளும் நண்பர்களாக இருக்கின்றன. பொருளாதாரத்தின் அடிப்படையில் இரண்டு நாடுகளும் மிக நெருங்கிய வர்த்தக பங்காளிகளாகவும் இருக்கின்றன. காலத்தின் கட்டளையால் இரண்டு நாடுகளும் ஓரணியாக செயல்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் இரண்ட காலங்களில் கனடா உற்ற நண்பராக செயல்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தானை அவர் ஞாபகப்படுத்தினார். போரில் கனடிய ஆமி போய் இறந்தது தொடர்பாக அவர் நினைவுபடுத்தினார். கலிபோர்னியாவில் ஏற்பட்டிருந்த காட்டுத்தீயை அணைப்பது வரை அமெரிக்காவுக்கு உறுதுணையாக நாங்கள் இருந்தோம். கடந்த கால நட்புறவை புதிய ஜனாதிபதி ட்ரம்ப் முன்னெடுத்து சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் கனடா பொருட்கள் மீது கூடுதல் வரியை விதித்து வர்த்தக போரை ஆரம்பித்திருக்கிறார். எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்களும் அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியை விதிக்கிறோம். இது அமெரிக்காவுக்கு பல்வேறு வகைகளில் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மெக்சிகோ பொருட்களுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தைந்து சதவீத வரியை விதித்திருக்கின்றார். இது தொடர்பாக மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா கூறும் பொழுது, அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க நிதியமைச்சருக்கு உத்தரவிட்டிருக்கிறேன். அதிக வரி விதிப்பால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. இரண்டு தரப்பு ஒத்துழைப்பால் மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அமெரிக்க தொழில்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கும் பொழுது, மெக்சிகோவிலிருந்து பழங்கள், காய்கனிகள், தானியங்கள், இறைச்சி, கார் உதிரி பாகங்கள், மதுபானங்கள் உள்ளிட்டவை அமெரிக்காவுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. முக்கியமாக அமெரிக்கா இறக்குமதி பொருட்களைத்தான் நம்பி இருக்கிறது. இப்ப ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அமெரிக்காவினுடைய ஒரேஞ்ச் பழங்களை இங்கே கனடாவில் கடைகளிலிருந்து அகற்றும்படி தெரிவித்திருக்கின்றார்கள். மெக்சிகோவில் சொல்லியிருக்கின்றார்கள், மதுபானங்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மதுபானங்களை கடைகளிலிருந்து அகற்றும்படி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த வர்த்தகம் பாதிக்கப்படும். அமெரிக்காவில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயரும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எண்ணெய், அதாவது கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு, இரும்பு, அலுமினியம் உள்ளிட்ட தாதுக்கள், கட்டுமான பொருட்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவற்றின் ஏற்றுமதியை கனடா நிறுத்தக்கூடும் அல்லது வரி ஏற்றக்கூடும். இதனால் அமெரிக்காவுக்கு எரிபொருள் மற்றும் இரும்பு தாதுக்களினுடைய தட்டுப்பாடுகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, சீன பொருட்கள் மீது பத்து சதவீத வரியை ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்திருக்கிறார் உடனடியாக வரும் வகையிலே. ஜவுளி, அதாவது உடு உடை பொருட்கள், விளையாட்டு உபகரணங்கள், பொம்மைகள் உள்ளிட்டவை அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுகின்றன. இவற்றின் இறக்குமதியும் பாதிக்கப்படும். இவ்வாறு அமெரிக்க தொழில்துறை வட்டாரங்கள் கதிகலங்கி போய் இருப்பதை நாம் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், அமெரிக்காவின் தேசிய கீதத்திற்கு கனடியர்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள், கத்தி கூச்சலிட்டிருக்கின்றார்கள். அது இப்பொழுது பெரும் பேசு பொருளாகவே இருக்கிறது. அமெரிக்காவின் தேசிய கீதத்துக்கு கூக்குரல் எழுப்பி எதிர்ப்பு வெளியிடப்பட்டதாக பல வீடியோக்கள் தற்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. அண்மையில் நடைபெற்ற ஐஸ் ஹாக்கி போட்டி ஒன்றின் பொழுது இவ்வாறு அமெரிக்க தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது கனடிய ரசிகர்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒட்டாவா செனட்டர்ஸ் ஹாக்கி அணியின் ஆதரவாளர்கள் இவ்வாறு தங்கள் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். கனடிய ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதிப்பதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து கனடியர்கள் மிகவும் கோபத்தில் இருக்கின்றார்கள். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி அறவீடு செய்யப்படும் என்று ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆகவே அமெரிக்க தேசிய கீதத்தை எதிர்த்து அவர்கள் கோஷமிட்டிருக்கின்றார்கள் ரசிகர்கள். இதற்கிடையில் ஜி ஜின்பிங் தன்னுடைய கவலையை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் நடவடிக்கை சர்வதேச வர்த்தக விதியை மீறுகிறது என்று ஜி ஜின்பிங் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்களை தடுக்கும் விதமாக கனடா மற்றும் மெக்சிகோ நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியும், சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு பத்து சதவீத வரியும் விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதுல அவர் குறிப்பிடுகின்ற விஜயம் விஷயம் என்னவெனில், அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேற்றவாசிகள் வருகின்றார்கள், அதை தடுப்பதற்காகவே இவ்வாறு வரி விதிக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இப்ப திடீரென்று வரி விதிப்பதன் மூலமாக குடியேற்றவாசிகளை வராமல் தடுக்க முடியுமா என்பது பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக இருக்கிறது என்றும், அமெரிக்காவின் இந்த செயல் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையும் என்றும் சீனா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி சொல்கிறது.